அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதினொன்று, புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று ஆறு. உறுதோறு உயிர்தளிப்பத் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். உறுதோறு உயிர்தளிப்பத் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். அவளை தழுவும் போதெல்லாம் வாடிய என் உயிர் தளிர்க்குமாறு தீண்டுதலால் இப்பேதையின் தோள்கள் அமிழ்தத்தால் ஆனவை போலும். அவளை தழுவும் போதெல்லாம் வாடிய என் உயிர் தளிர்க்குமாறு தீண்டுதலால் இப்பேதையின் தோள்கள் அமிழ்தத்தால் ஆனவை போலும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.